அடைச்ச கோவத்துலேயே வராமல் வச்சுட்டோமே. உங்களை தவிர வேறு யாரும் பண்ணக்கூடாதுன்னு வேற சொல்லி வச்சிருந்தோம். ஒரு நாள் பனிஷ்மெண்ட்டாக இருக்கட்டும், என்னை விட்டு போக மாட்டாங்க. என்னடா ஓடுறதுலே குறியா இருக்காளே.
போடி, நீ படுத்தாலும் படுத்த எல்லா வேலையும் பெண்டு கைழுதுடி. இன்னும் சமையல் வேலை பார்த்துருப்ப, இல்லை பூஜை வேலை பார்த்துருப்ப. எல்லா வேலையும் பார்க்கணும்னா இடுப்பு வலிக்குதுடி.
உட்காந்து பார்க்குற மாதிரி எந்த வேலை வேணா குடுமா, நான் செய்கிறேன்.
ஒரு கை வச்சுட்டு எவ்வளோ நேரம் உட்காருவ?
உங்களுக்கு ஒரு அரை ஹவர் சேவ் ஆகும்ல, அந்த மாதிரி வேலை கொடுங்க.
ஒன்றும் வேணாம், நீ இப்படி உட்காந்துட்டு இருக்கல, அதுவே போதும் எனக்கு. இந்த ஒரு விஷயமே போதும்.
ஆமாம், இந்த ட்ரெஸ் எடுக்கும்போது புதுசாக ஒரு தாவணி பார்த்தேன் பச்சை கலரில். அப்படியே அது மேலே ஒரு நகையோட இருந்துச்சு.
அட ஆமாம்ல, அதை பாத்தியா? நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த தாவணி. ரெண்டா இருந்துச்சு.
இது உன் பிறந்த நாளுக்கு எத்ததுடி அந்த தாவணியும் அந்த நகையும் தச்சு வச்சது. எங்க பிறந்த நாள் தான் ஆக்சிடென்ட்ல போயிடுச்சே. அவனுக்கு அது ஞாபகம் இருந்துச்சு, அதனால மறந்துட்டேன்டி. உனக்கு கொடுக்கவும் மறந்துட்டேன். அந்த நாளே கடுப்பா போயிடுச்சுல்ல.
அப்போ அதை நான் நாளைக்கு போட்டுக்கவா?
உனக்கு எடுத்து தங்கம், எப்போ வேணா எடுத்து போட்டுப்போ. உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கான்னு அந்த கலரு?
ஆமாம், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னு தெரியல.
சரிடா தங்கம், அப்போ எடுத்து நாளைக்கு போட்டுக்கோ, ஓகேவா?
ஓகே. பேசவே மாட்டுறாரு யார்கிட்டயுமே.
ஏன்ப்பா மாப்பு, யார்கிட்டயும் பேச மாட்டியா என்ன? நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஃபோனில், என்ன பேசணும்? இல்லை சார், நீங்கள் வேலையை பாருங்க.
ஐயா அவ்வளோ காண்டா இருக்கான்.
உனக்கு கேட்டால் தான் தெரியும்.
சரி, நான் இப்போ உள்ள வேலையை பார்க்குறேன், நீங்களாம் கதை பேசுங்க.
மம்மி எங்க?
ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு சோறு கொடுக்க போயிருக்கு, கொடுத்துட்டு வரோம்.
என்ன சோறு?
வீட்டில் சமைச்சதை இப்போ சாமி கும்பிட சமைச்சது தான். டிஃபனும் சாப்பாடை திரும்பி கொடுக்குறாங்க. 12 மணிக்கு மேலே சாப்பாடை சாப்பிட சொல்லிட்டு வரப்போறேன்னுச்சு. கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கு.
அதை வந்து யாரும் வாங்கிக்க மாட்டாங்களாமா? ஒன்றுதான் வீட்டில் இருக்கு, அதுக்கிட்ட குத்து அனுப்புறது.
ஹாஸ்பிட்டலுக்குலாம் போவாதாமா.
ஹாஸ்பிட்டலுக்கு போகாது. இருங்க, அதுக்கு இருக்கு இன்னைக்கு.
மருமகளை காணும்.
என் தங்கச்சிக்கு தானே மாமா, அன்னைக்கு சேவை செய்ய போயிருக்காங்க, வருவாங்க. கும்பலாம், அவங்களுக்காக எதுக்கு காத்துட்டு இருக்கணும்?
அப்படிலாம் சொல்லாதப்பா, அதுக்கு அரசு மேல பாசம் இல்லாமல இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு சாப்பாடு கொண்டு போயிருக்கு.
அதெல்லாம் இருக்கும் அத்தை, பாசம் ரொம்ப பாசம் இருக்கும் தான் அவங்க மேலே. வாங்க நம்ம கும்பிடுவோம். வாங்கப்பா வாங்க, ஃபர்ஸ்ட் இங்கே கும்பிடுவோம்.
ஆ, இதோ வரேன் சுமதி. நீ போக முதல்ல. ஆ சரி. கடவுளே, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுங்கப்பா. நல்லா நடக்கணும், எந்த பிரச்சனையும் வராமல் சுகமாக முடிச்சு கொடுப்பா. உன் அருள் தான் வேணும்.
என்னம்மா சீக்கிரம் வந்துட்டா?
இங்க சாமி கும்பிட வேணாவா? சீக்கிரம் வந்துட்டேன்றீங்க. நானே டைம் ஆயிடுச்சுன்னு ஓடி பதறி ஓடி வரேன்.
ஓ, அந்த 10 உனக்கு இருக்கு.
ஏங்க?
மாப்பிள்ள சாமி கும்பிடலாம், வாமா கும்பிடு வா.
போய் கும்பிடு மருமகளே. சரிங்க.
எங்க நான் நிக்கிறேனே.
அடி வாங்கிடாத, அவ்வளோதான் சொல்வேன்.
சரி.
அக்கா நீங்களா நல்லா கும்பிட்டோம், நீ கும்பிடு. இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பா எப்பா சாமி, அவ்வளோதான் வேண்டிக்கிறேன். நீங்க வாங்க, நீங்க மட்டும்தான் பாக்கி. வரமா.
கடவுளே நல்லபடியாக முடிச்சு கொடுப்பா கல்யாணத்தை. சிக்கல் பண்ணுங்கெல்லாம் பண்ணி கொடுப்பா. அதுக்கு தான் உங்களை வேண்டோம். தொட்டு கும்பிடு.
நாங்கள் வந்திருப்பேன்ல.
நீ எங்க இந்த மாதிரி வேலை பண்ணுவீங்க தானே? உனக்கு முன்னாடி நிக்கிறாரு உங்க மாமனும் உங்க அப்பாவும். பார்த்ததுக்கும் உங்க அத்தான் உன்னை விட மாட்டான். இப்படி தொட்டு கும்பிடு. என் பேத்தியை சீக்கிரமா குணமாக்கிடுப்பா.
விட்டா.
இல்ல தங்கம் சரியாயிடும், வருத்தப்படாத. கல்யாண டைம்ல பூஜை டைம்ல வருத்தப்படுவியா?
மாட்டேன் மாட்டேன்.
அவ்வளவுதான். சரி சரிம்மா, அவனை விட்டே காக்கா கிட்ட சொல்லு. சரிங்கம்மா. குழந்தை காக்கா வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு போடு. ஆ சரிங்கம்மா.
சரி, இங்கே எதுக்கு? நான் அவளை கூப்பிட்டு போகிறேன் அந்த வீட்டுக்கு.
எதுக்கு இப்பயே சிரிச்சிட்டு இருந்துட்டு போட்டுமே.
இல்லையா, நான் அவளை அங்கே கூப்பிட்டு போகிறேன்.
எங்க ஒரு வாளுங்களும் வரல?
பிரவீனும் பிரபாவும் வெளியே போயிருக்காங்க. மற்ற மூணும் தூங்குச்சுங்க. லேட்டாக தான் எழுந்திருக்குங்க. ரெடி ஆகிட்டு வருங்க. இங்கே தான் வருங்க. இங்கே தான் சாப்பிடணும் வருவாங்க.
சரி சரி. இந்தா இங்கே இருக்கட்டுமே.
அத்தை வேண்டாம்.
கூட்டு போ.
போகலாம்.
இப்போ நான் வேணான்னா மட்டும் ஐயோ பொண்டாட்டி ஆசைப்பட்டாருன்னு விடவா போறாரு? அவர் பிடிவாதம் தானே, நடக்கட்டும். என் மேல கோவமா இருக்கீங்களா?
இல்லை.
நான் பேசிட்டே தூங்கிட்டப்பா, எனக்கு தெரியாதுப்பா. நான் என்ன சொன்னேன், வந்து மாத்திரை போட்டுக்கிறேன்னு. நீங்க தான் கேட்கல. அதனால என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, தூங்கிட்டேன். இப்போ என்கிட்ட மூஞ்சி காட்டுறீங்க.
பீச்சுக்கு வந்தனா, ஒம்புக்கு வந்தனா, ஏதாவது பண்ணனா? நான் ஒன்றும் பண்ணல, அப்புறம் என்ன? ஏய், பொறுமையா இரும்பு. தண்ணியை காணும்.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
அது குடிக்க வேணுமா?
வேண்டாம், எனக்கு தூக்கம் வருது.
சரி தூங்கு. அவளே கிட்ட வராள, இல்லை கூப்பிடுறாள பத்தியா? இன்னைக்கு நான் தண்ணி வைப்பேன் தான். நான் கூப்பிடு இல்லை நீ ஆகும் போய் படுத்தல.
நான் தனியாக தூங்கணும்.
அது என்ன தனியாக தூங்கணும்?
நாங்கள் கேர்ள்ஸ் மட்டும் தூங்க போகிறோம்.
எல்லாம் இப்போதான் எழுந்து போய் ரெடி ஆகிட்டு சாப்பிட போயிருக்காங்க. உடனே தூங்கிடுவீங்க.
அது என் இஷ்டம். என்ன அந்த ரூமில் விடுறீங்களா, இல்லை இந்த ரூமில் நான் தனியாக இருக்கவா?
ஓ, உங்களை அந்த ரூம்ல திரும்பி விடணும். செவத்து பிடிச்சிட்டு நடப்பீங்கல்ல, நடந்து போங்க.
நான் நடந்து போகலாம். Okay, thanks.
வீம்புக்காரி போறா பாரு. இல்லை, எவ்வளோ தூரம் போறேன்னு பார்க்குறேன் இரு. அரேங்களா இவ போறான்னா கதை ஏதோ இருக்கு. நம்ம தெரிஞ்சுட்டீங்கன்னா எப்படி? இவ்வளோ வாலண்டியரா கோச்சிட்டு போற இவ கிடையாது. மேடம் வேற ஏதோ வேலை பண்ண போறாங்க. என்கிட்ட போய் பார்த்துடுவோம். இவளே புருஷன்கிட்ட இருந்தே மறைக்கிற வா, ஏன் உனக்கு இருக்கு? இங்க வந்து எதுக்கு நிற்கிறாங்க? என்னவோ பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியுது. என்னவா இருக்கும்?
வர வரா.
இப்படி செல்லக்குட்டி நான் பாத்துக்கிறேன். வந்து நிக்குதுங்க பாரு, மூஞ்சிங்கள பாரு. இவள இதுக்கு காரணம் இவதான். இவளுக்கு இன்னைக்கு இருக்கு.
ஆ
என்னாச்சு பாய், என்னாச்சு? தானே இடிச்சேன். எந்த கத்து கத்துறா?
அவ இடிச்சிட்டா, வலிக்குது.
இது ஒண்ணு இடிச்சிட்டாளா? வலிக்குதா? ஏய் நான் லைட்டா தான் இடிச்சேன்.
இல்லை, நான் பேசுனதுக்கு என் பொண்டாட்டி பழி வாங்குறியா? நீ திருந்த மாட்டல. இரு, உனக்கு இருக்கு. கிட்ட பேசிட்டு இப்படி தானே வரணும். வாடி உனக்கு இருக்கு.
ஏன் இப்படி போய் சொல்ற? இப்ப நீ தானே இடிச்ச.
என்ன நடிக்கிறியா? அவள என் ஃப்ரெண்டு இடிச்சது இல்லாம நடிக்கிறியா நான் கேக்குறேன். இரு வந்துட்டேன். என்ன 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 என் ஃப்ரெண்டை இடி பண்ணி அது தெரியாம பட்டது. ஆமா, அவளுக்கு அடிப்பட்ட கையிலேயே அடிப்பா, அது உனக்கு தெரியாம பட்டது. அளவுக்கு இடிக்கலையே மவளே. அது வந்து ஏய், அவளை லைட்டா தான் இடிச்சேன். அதுக்கு எதுக்கு என்ன இப்படி அடிச்ச? ஃப்ரெண்டை இடிச்சல, அதுக்கு தான் அடிச்சேன். ஏய், நான் உன்னை இடிச்சது உனக்கு வலிச்சது? வலிச்சுதா வலிக்கலையான்றது மேட்டர் இல்ல. நீ என் ஃப்ரெண்டை இடிச்ச, நான் அடிச்சேன். ஃப்ரெண்ட் அங்க சிரிச்சிட்டு இருக்கா, அதை கவனிச்சியா? என்னடி இவ்வளவு கம்மியா சிரிக்கிற? பத்தலையோ? இன்னும் ரெண்டு போட்டிருக்கணுமோ? இது பத்தலையா? இரு எல்லார்கிட்டயும் சொல்றேன். சொல்லு, நீ இடிச்ச நான் அடிச்சேன்னு சொல்லுவேன். அடிச்சதுக்கு அடிப்பீங்க. இரு, நீங்க வேணும்னே அடிச்சீங்கன்னு சொல்றேன். நானும் சொல்லுவேன் நீ வேணும்னே இடிச்சேன்னு. எப்படி வசதி? ஓ, நான் வேணும்னே இடிச்சேன்ட்டு நீங்க வேணும்னே அடிச்சீங்க. நீ இப்படி சிரிச்சிட்டு இருக்கா?
குட்டி, நான் பாத்துக்கிறேன்.
ஓகே பட்டு கண்டினியூ. சரி, என் பாய் கொஞ்சம் கத்தி பேசணும். கொஞ்சம் கிட்ட வந்தீங்கன்னா அவ பேசுறதுக்கு வசதியா இருக்கும். ஏய், என்ன நக்கலா? ஏன்டா வந்து இருக்கவா?
ரவுடிங்க என்னவோ பண்ணுதே. பொண்டாட்டி இடி வாங்கினதுக்கெல்லாம் அடிக்க மாட்டாளே, என்ன கதையா இருக்கும்? சரி பாப்போம்.
இந்த இடிச்சது உனக்கு வலிச்சது, நீ அடிச்ச.
சேச்சே, வந்தது உன்னை அடிக்கதான்.
அது வந்தது நான் அடிக்கவா?
ஆ ஆமா, வந்தது உன்னை அடிக்கதான். ஆனா அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, அதுதான் இந்த இடி, வேற ஒண்ணும் இல்ல.
அக்காக்கு புரியல போல, கொஞ்சம் விளக்கமா சொல்லிடுவோமா?
சரி, சொல்லிட்டா போச்சு. இப்போ உன்னை அடிச்சேன்ட்டு நீ போய் போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்க, எல்லாம் காரணம் கேட்பாங்க. அதனால நீ இடிச்சதுனால என் ஃப்ரெண்ட் அடிச்சான்னு சொல்லுவா. ஓகேவா? ஸோ எல்லாரும் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உன் பக்கம் தான் திரும்புவாங்க. ஆனா நாங்க இங்க வந்து நின்னதே நீ இடிக்கணுன்றதுக்காக.
இடிக்கணுன்றதுக்காக இருந்தாங்களா? ஏன்?
இடிப்புன்னு தெரிஞ்சு வந்து நின்னீங்களா? என்ன சொல்றீங்க?
எப்படின்னு கொஞ்சம் காண்டா இருப்பேன்னு தெரியும். என்னை பார்த்தா உனக்கு அந்த காண்டு வெளியே வரும்னு எனக்கு தெரியும். அதனால தான் வந்து நின்னேன்.
அப்படியே வந்து மாட்டிருக்கோமோ?
ஏன்னா எனக்கு ஒன்று அடிக்கிற அளவுக்கு கோவம் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன சொல்றது? அதுக்கு தான் எனக்கு காரணம் தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் அடிச்சிட்டோம்.
என்ன எதுக்கு அடிக்கணும்?
நேத்து என் புருஷனை சொன்னாலும் உன் ரூம்ல இருந்தாருன்னு, அதுக்கு தான்.
நான் தானே பார்த்தேன். பொண்டாட்டி இப்படி ஓடி வந்து கட்டுப்பிடிக்கிறது வந்து ஓடிடுவா. வேண்டாம் வேண்டாம், உட்காங்க அங்கே பார்த்துக்கிறேன்.
ஏய் என்ன நல்லா குட்டி, நீ ரெஸ்ட் எடுங்க, தொண்டை வலிக்குள்ள நான் பேசிக்கிறேன்.
ஓகே.
நாங்க உனக்கு ஆல்ரெடி பல வாட்டி வார்னிங் கொடுத்தோம். நீங்க எப்படி வேணா விளையாடுங்க, அவர் கேரக்டர்ல விளையாடினா என் பாய் உன்னை சும்மா விட மாட்டான்னு நிறைய வாட்டி வார்னிங் கொடுத்தா நீங்க கேட்கல. சொத்துல வச்சீங்க, அதுல வச்சீங்க, இதுல வச்சீங்க, எல்லாத்தையும் நாங்க தாண்டி தான் வந்தோம். ஒரு வார்னிங்கும் கொடுத்தோம், ரெண்டு வார்னிங் கொடுத்தோம், மூணு வார்னிங்கும் கொடுத்துட்டோம். நீங்க எதுக்குமே கேட்கல. அதனால இதுக்கப்புறம் நீங்க அப்படி பண்ணீங்கன்னா இப்படி நடக்கும்ன்றதுக்கு தான் இது. புரிஞ்சுது இல்ல?
இரு இரு, ஆண்டிக்கிட்டே சொல்றேன்.
சொல்லிக்கோ.
சொல்லிக்கோ. இப்போ இங்க சிசிடிவி இருக்கு தெரியும்ல, அதுல நீ இடிச்சது தெரியும், அதனால நான் அடிச்சது தெரியும். இப்பயும் நீ எங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ற, எங்களை திட்டுறேன்னு போய் நாங்க வெளியே சொல்லுவோம். எப்படி வசதி? அவ சிரிக்கிறாள, அவ வலியில அப்படி ஆயிட்டா, புரியுதா? அதுக்கும் பதில் வச்சிருக்காங்களே, வலியில யாராவது சிரிப்பாங்களா? இடிச்சதுல அவள் பல்லு வலி வந்து அப்படி சைடா சிரிக்கிறா, அது சிரிக்கிற மாதிரி தெரியுது வலி, அந்த வலிக்கிறது உங்களுக்கு சிரிக்கிற மாதிரி தெரியுது. ஆமா, கேமரால அப்படிதான் தெரியுதுன்னு நாங்க சொல்லுவோம். செஞ்சாலும் செய்வாங்க.
கடைசியா சொல்றேன், அவர் கேரக்டரையோ அவரையோ டேமேஜ் பண்ணீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி சிம்பிளாலாம் அடிக்க மாட்டேன் அடுத்த வாட்டி. ஜாக்கிரதை.
என் சலா குட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்லும் போது ஓடி பார்ப்போம், புரியுதா? அவளுக்கே ஒன்னு அடிக்கணும்ன்ற அளவுக்கு வெறி இருக்குதா, அவளால முடியல, அதனாலதான் நான் வந்தேன், புரிஞ்சுதா? அவ என்ன ரெண்டு அடி தான் அடிக்கணும்னு சொன்னான், இருந்தாலும் எனக்கும் கொஞ்சம் சில பர்சனல் அட்ஜஸ்ட் மேல இருக்குல்ல. என் பாய் நீ இவ்வளவு பண்ணிருக்க, அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒண்ணு கொடுத்தேன், இன்னும் கூட கொடுக்கணும்னு இருக்கு. நீ போயிட்டீன்னா கொடுக்க மாட்டேன், இல்லைன்னா என் பாய் கிட்ட தான் திட்ட அப்புறம் வாங்கிக்கலாம் சொல்லிட்டு நான் என்ன வேணா பண்ணுவேன், பாத்துக்கோ. 5 தான் என்னவேன், 1 2 3 போயிட்டு போயிட்டு போயிட்டேன். 5ன்றதுக்குள்ள ஓடிட்டா.
உங்களுக்கு நல்லது. Thank you lover boy.
இதெல்லாம் ஸ்கிரிப்ட் இல்லாமே மொத்தலாம், ஏதோ நீ கேட்டியன்றதுக்காக ஸ்கிரிப்ட் கொத்துக்கிட்ட.
ஆறா ஆ.
அதுக்கப்புறம் ஏன் அடிச்சேன்னு கேட்டால் உண்மையை சொல்ற மாதிரி இருக்கும்ல, அதுதான் உண்மை. இதுதானே, பொய் இல்லையே. இதுக்கப்புறம் தானே அடிச்சோம்.
அதுக்காக
என்ன திமிரு இருந்தா என் புருஷனா இப்படி சொல்வா? அவளுக்கு தேவைதான்.
அதானே, அவரு ஒரு பொண்டாட்டி விட நகர மாட்டாரு.
பாரு, இவன் ரூம்ல இருந்தாலாம் டென்ஷன் ஆகாத எனக்கு.
Okay okay,
நம்ம ரூம் போலாம் வா. யாரு நின்ட்டனா வலிக்குது.
அதை மறந்துட்டோம் பாரு, போலாம். அப்புறம் வீட்டுக்காரங்களா பார்த்தா நம்ம தொத்தொத்தி அடிப்பாரு, என் பொண்டாட்டி 5 நிமிஷத்துக்கு மேல நின்ட்டான்ட்டு.
ஆமா, அந்த பைப்புல வேற காண்டா இருக்கு, அது என்னன்னே தெரியும்.
விட்டு விட்டு போனல அந்த காண்டு தான்.
எங்கடி விட்டு போன?
அவருக்கு விட்டு போன கணக்கு தான்.
உன்கிட்டடி தெரியாம.
அதனாலேயே உன் புருஷன் தான் தூங்கிடுவேன்.
அந்த டோசேஜ் மாத்தணும்டி, ரொம்ப தூக்கம் வருதுடி. டோசேஜ் கம்மியாவது கொடுக்க சொல்லணும்டி, என்னால் அந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி ரெஸ்ட் எடு, கொஞ்ச நாள் போட, அப்புறம் மாத்திக்கலாம்.
டியூஸ்டே செக்கப்லாம் எடுக்கிறோம்ல, அதுக்கப்புறம் ரிசல்ட் வரும்ல, அப்போ கொஞ்சம் சில மாத்திரையெல்லாம் மாற்ற சொல்லணும். அது ஒரு மாதிரி பண்ணுது.
சரி, பார்த்து பண்ணிக்கலாம். புதன்கிழமை வா.
ஏன் அன்னைக்கு ரிப்போர்ட்லாம் தர மாட்டீங்களா?
ரிப்போர்ட்லாம் அன்னைக்கு கிடச்சிரும். ஆத்த டாக்டர் புதன்கிழமை தானே வராரு.
ஓ, அப்போ 2 நாள் வரணுமா?
இதுல காலேஜுக்கு வரேன் நீங்க?
அது வந்துடுவேன். ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்னா கடுப்பா இருக்குல்ல.
டேய் வாடா போலாம்.
சரிலா பார்ப்பலாம்.
ஓகே பாய், போலாமே.
அண்ணா ரொம்ப ஈப்பா இருக்கு. ஏன் வாங்கி நான் இருக்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இருக்கும் இருக்கும், அதான் நம்ம தள்ளி வச்சிருக்காரு, அதனால இழிப்பா தான் இருக்கும்.
என்ன லவ், எங்க அண்ணனை தள்ளி வச்சுட்டாரோ?
தள்ளி வச்சா நமக்கு என்ன, நான் எங்க அண்ணா கூட இருக்கேன்.
மாற்றாளு. ஐயோ, அவ பண்ணதுக்கு தூக்கி கொஞ்சம் போல இருக்கு. உனக்கு என்ன, உங்க அண்ணன் கூடவே இருக்கா. நீ அதான் வரணும், அது தெரியாது. இவ்வளவு நேரம் வரைக்கும் தள்ளி இருக்கல நீ, திமிரு தானே உனக்கு.
தோழி பொண்ணு நகைய நட்டுமா இருக்கு, தோழி பையன் நகைய நட்டுமா இருக்கான். ஓகே, கல்யாணம் மாப்பிள்ளை கூட இருக்காரு.
கல்யாண பொண்ணு நீ என்னம்மா நைட் ட்ரெஸ்ஸுக்கு மாறிட்ட? ஏன்டி ஏன் என் புருஷன் உருன்னு இருக்கிறதுக்கா? கூத்துலயும் ஒரு தூக்கம் வராதே. அதெல்லாம் வராது. என்னதான் கல்யாண பிளான்? ரெண்டு கல்யாணம் இருக்கு, எப்படி மேனேஜ் பண்ண போறோம்?
எப்படி மேனேஜ் பண்ணணும்னா எனக்கு தெரியலையே. அண்ணா நான் ஒன்று சொல்றேன்னு தப்பா நினைக்காத.
என்ன சொல்லு சொல்லு.
உன் போலீஸ் விஷயத்தை என்கிட்ட காட்டாதண்ணா, என்னால முடியல.
ஏன்னா லைட்டாக தான் அமுத்துனா.
நீ அவங்கள அடிச்சு அடிச்சு உன் கை மறுத்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சாரிடா சாரிடா, லைட்டாக ஃபோர்ஸ் கொடுத்துட்டேனோ.
இல்ல, உன் மேல இருக்கிறதே எனக்கு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு. அதுக்கு மேல எனக்கு எதுவும் வேண்டாம்.
இந்த அளவுக்கோ? சாரிடா.
பரவாயில்ல.
நல்லா அமுத்துறவ கிட்ட வரணும். வரலைன்னா இப்படிதான் கஷ்டப்படணும்.
யாரும் ஒண்ணும் இங்க ஜாட பேச தேவையில்ல.
அதானே, நாங்கள் இப்போ திருப்பி நல்லா அமுத்திப்போம். எலும்பு கூட ஒன்றும் அமுத்த தேவையில்ல. ஆமாம், எந்த எலும்பு கூட அமுத்த தேவையில்ல.
தங்கச்சிம்மா என்னை மன்னிக்க மாட்டியா?
யாருண்ணா அவரு?
உங்க சொந்தக்காரன் அவரே தெரியல எனக்கு கூட.
எனக்கு கூட தெரியலண்ணா.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
புருஷனை கழுவி ஊத்துருந்தா ஒருத்தவங்களுக்கு இங்க சிரிப்பு பொங்கிட்டு இருக்கு.
ஏய், காட்டி கொடுக்காத, நானே சைலண்டா தான் சிரிக்கிறேன், என்ன இப்படி காட்டி கொடுக்குற?
இல்ல பல்பு உங்க புருஷர் வாங்குறாரு, சிரிக்கிறீங்களே அதான் கேட்டேன்.
ஒருத்தனுக்கு பொண்டாட்டி வரலன்ற கவலை கூட இல்லாம பல்ப்பு எரியுது, அதுக்கு என்ன காரணம்?
எனக்கா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
அடிக்காதடா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன நடந்திருக்கு என்ன?
லஞ்சம் வாங்கியிருப்பாரு.
ஏய், காலையில இருந்து அவளை சட்டை பண்ணலையே.
மாத்திரை கொடுத்தாரு, ஜூஸ் கொடுத்தாரு, சூப் கொடுத்தாரு, அதெல்லாம் பார்த்தேனே.
டைம்க்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்குறாரு. ஆனா இழுத்துக்கல, கூப்பிடல, பேசல.
இவ்வளவு நேரம் பிடிக்கும் உங்களுக்கு தெரியும், இல்லையே தள்ளி வைக்கவும் தெரியும்.
என்ன இப்படி கோத்து விடுறாங்க? அவங்க இப்ப புதுசாக நிறைய கற்று வச்சிருக்காங்கல்ல, அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆமாண்ணா ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
ரொம்ப தான் ஆமா சாமியா இருக்கு போல இருக்கே.
என்ன மாம்ஸ் லைட்டாக பொறாமையா இருக்கோ?
அவனுக்கு கால் பக்கத்துல தான் இருக்கு, ஒரே வீடு.
சரி, டென்ஷன் ஆகாதீங்க.
ஓய் ஓய்.
அப்புறம்ண்ணா ஏதாவது சொல்ல, போர் அடிக்குது இது மூஞ்சிங்களை பார்த்து.
என்ன போய் எங்க மூஞ்சிங்களை பார்த்து போர் அடிக்குது சொல்லிட்டேன்.
என் செல்லம்டி, என் தங்கம் ஒன்னு சொல்லுவேனா உம்மா.
கேட்டு உம்மா.
அப்புறம்ண்ணா ஏதாவது இன்ட்ரெஸ்டா கேஸ் இருந்தா சொல்ல, போர் அடிக்குது.
ஏய் நிஷாந்த், பொண்டாட்டி என்கிட்ட கூடுறா.
இந்த பொண்டாட்டி?
உன் மடியில இருக்க ஏன் பொண்டாட்டி.
நான் மடியில ஏன் தங்கச்சி இருக்கு, நான் அதுக்கு அதை தரணும்?
தம்பி, அது ஏன் தங்கச்சி.
அதெல்லாம் 8 வருஷத்துக்கு முன்னாடி நாட்டை விட்டு போனீங்கல்ல, செல்லாது.
அப்படிதான் அப்படிதான், கரெக்டா பேசுங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
இல்லை, அவனை வச்சு செஞ்சிருவோம்.
என்ன?
தங்கச்சியா ஃப்ரெண்டானா ஃப்ரெண்டுக்கு தானே ஓட்டு போட்ட, அப்புறம் என்ன?
டேய் இதெல்லாம் அநியாயம்டா. அம்மே நான் உனக்கு ரீசன் சொல்லிட்டேன். இந்த பாரு அவன் ஏத்தி விட்றான், அதெல்லாம் நம்பாத.
ஆமாண்ணா, எல்லார பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டேன். யாருக்குமே நான் முக்கியம் இல்லை.
ஐயோ என் குட்டி பாப்பா, அம்மி வாடி குட்டி மலை வாங்க இங்க.
அவ உங்ககிட்ட வர தயாராவளும் கூட பேச தயாராகவும் இல்லை. மட்டும் ஒதுக்கி வைக்க தெரியுமா? அவளுக்கும் தெரியும். அவளும் ஒரு டெஸ்ட் பேசாம இருக்க போறலாம்.
<laughs> கஷ்டம்.
உன்னால முடியாதோ?
ரொம்ப கஷ்டம்.
சரி, அதை பார்த்துக்கலாம். சும்மா உங்களை மிரட்ட தானே, கண்டுக்காது கண்டுக்காது.
அப்படின்னா ஓகே.
8 வருஷம்.
ஆமா, 8 வருஷம்.
என் பொண்டாட்டி எல்லாம் என்கிட்ட 8 நிமிஷம் கூட பேசாம இருக்க முடியாது. நான் என்னை விட்டு 8 வருஷம் பிரிஞ்சு பேசாம இருந்துருவா.
அதுல இருந்து நீங்களும் உங்க பாட்டு பேசுனீங்களா?
ஆ, என் பொண்டாட்டி பேசினாலே.
அவ பேசினா, நீங்க பேசல, அதனால முடிவு எடுத்துட்டா.
என் முடிவா எடுத்துட்டா.
ஆமா.
ஏ குட்டிமா, இங்க பாரு, என்ன என்னை பார்த்து சொல்லு நீ.
ஒரு பேச்சுக்கு பார்த்து சொல்லிடு.
போய் வராது, மாட்டிப்பேன்.
அட கடவுளே, இது வரையா? சரி, நானே சமாளிக்கிறேன். அதெல்லாம் உன்னை பார்த்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை. பிடிக்கலன்னு ஆயிடுச்சு, அது எதுக்கு சொல்லிக்கிட்டு.
ஓய், என்ன பிடிக்காத உனக்கு?
பிடிக்காது.
நீ என் பொண்டாட்டியை சொல்ல சொல்லு, நீ எதுக்கு சொல்லிட்டு இருக்க?
தூத்துறம் போல இருக்கு.
யாரு கூட பேசக்கூட தயாரா இல்லைண்ணா.
பேச தயாரா இல்ல.
ஏய், சில மூஞ்சி பார்க்க பிடிக்கல, ஒழுங்கா மறைச்சு உட்காரு.
வச்சு எப்படி மறைப்பா போரு.
ஏய், ஏன்டி என்ன கோத்து விடுற? இதெல்லாம் டூ மச் லவ்.
மறைக்கலன்னு வையே, உன்னையும் என் பக்கத்துல இழுத்துருவேன்.
என்னையும் பக்கத்துல இழுத்துருவ, இழுத்து.
நிஷாந்தனை மடி மேல உட்கார வச்சிருவேன்.
இந்த மாதிரி வேண்டாத வேலை யோசிச்சேன்னு வையே, மூக்கறுத்துருவான் பாத்துக்கோ.
நான் என்ன யோசிச்சேன்னு நாளைக்கு தெரியும் மகளே.
இன்னும் வில்லங்கமா யோசிச்சிருக்கா போல இருக்கே. அது நிச்சயமா உனக்கு அப்பா தான் இருக்கும். தப்பா ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்டா வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். It's okay, இப்ப திருத்திக்க முடியாது, அனுபவிச்சுதான் ஆகணும்.
நம்ம டெரஸ்ல போய் தூங்கலாமா?
ஓகேண்ணா.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அப்புறம் முடியாது. ஏய், நீயே வருவா வருவா, இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கேன். விருப்பம் தெரிவாங்க வான்னு சொன்னேன்.
நான் வரமாட்டேன், வரமாட்டேன்னா வரமாட்டேன்.
சரி பட்டு, சாரி. நீயா வரணும்னு பார்த்தேன். நீ இப்படியும் பிடிப்ப நான் நினைக்கவே இல்லை.
நான் கூட தான் யாராவது கூப்பிடணும்னு பார்த்தேன், யாரும் என்ன கூப்பிடல, அது மாதிரி தான்.
சாரி செல்லம், சாரி, மன்னிக்க மாட்டியா? முடியுங்க.
முடியாது.
கேட்கறது தப்பு.
ஆமா, தப்பு.
அப்ப தப்ப சரி பண்ணிடுவோம்.
யாரும் என்ன பிடிச்சி இழுக்க வேணாம், விடுங்க.
வேணும்.
ஆமா.
செல்லக்குட்டி, என்ன இருக்கிறது முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா.
பண்ண வேண்டாம்.
நான் பேச தயாரா இல்லை.
லாவண்யா.
என்ன ப்ரோவோட மாடலேஷனே சரியில்லை ப்ரோ.
பழி வாங்க படலாம் இருந்துச்சு போல.
அது என்ன பழி வாங்க படணும்?
ஐயோ, இவருக்கு எப்படி தெரிஞ்சது?
என்ன கண்டுபிடிச்சிட்டான் போல.
தானா? நான் அரசனாக்கு தெரிஞ்சா கூட லீக் ஆயிடும், அன்னைக்கு தெரிஞ்சா கூட லீக் ஆயிடும் மறைச்சு வச்ச கடைசியில யாருக்கு தெரியக்கூடாது, அவருக்கே தெரிஞ்சிச்சு.
சரி விடு, சமாளிப்போம்.
இது வந்து
என்ன பழி வாங்க படலும்?
இது ஒரு கதை மச்சான். என்ன இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இந்த வருஷம் இப்பதானே பார்த்தேன். இதெல்லாம் பேச தெரியும்னு எனக்கு இப்பதானே தெரியும்.
நான் சொல்றேன், ஒன்றும் புரியலையே.
ஸ்கூல் காலேஜ்லலாம் ஒரு கேங்கா நின்னுட்டு ஒரு அப்பாவி பொண்ணை ரேகிங் பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயம்டா.
அப்போ வந்து அவங்க அப்பாவி, நாங்க வந்து அந்த முரட்டு கேங்கு. இதா பாய், அந்த ரவுடியா நாம.
ஏய், நான் உங்களை அந்த ரவுடின்னு சொல்ல வரல, அந்த ரேஞ்சில் நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்ல வரேன். பக்கம் நல்லா தான் இருந்துச்சு.
ஒன்றும் புரியல.
எனக்கு கூட தெரியல. எனக்கு தெரியாம என்ன பண்ணீங்க?
அதானே லாவண்யா கேர்லி, என்ன கதை இது?
கூடவே தானடி இருக்க, இப்படி பண்ணிட்டீங்க, என்ன கதை? அப்ப எங்க யாருக்குமே தெரியல. ஏய் அவ்வளவுதான், என்ன கதை சொல்லுங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, நானே சொல்றேன். அது என் பொண்டாட்டியோட பழி வாங்கும் படலம்.
இதுதான் எப்பவுமே உன்னை வச்சு செய்வாளேடா.
சேச்ச, இது என்ன இல்ல, என்னை வச்சு செய்ய பார்த்தவங்களே என் பொண்டாட்டி செஞ்சு விட்டா.
உன் பொண்டாட்டி. அட போடா, வேற ஏதாவது காமெடியான விஷயம் சொல்லு. இதை நம்ப விட மாட்டேன். பேச பேசும் பார்த்தா காமெடி பண்ணிட்டு இருக்க.
ஏய் நிஜமா தான் சொல்றேன். இவாவை கூப்பிட்டு ஒரு ட்ராப் ஆக்கி அந்த ட்ராப்புக்குள்ள அவளை நிக்க வச்சு ஃப்ரெண்டை வச்சு அடிக்க வச்சு, அப்பா என்ன சீனா இருந்துச்சு. இன்னும் பேசினா பாரு டைலாக்கு, அது அதுக்கும் மேல அல்டிமேட்.
நம்மள மாதிரியே.
எனக்கு 0.5% கூட நம்பிக்கை இல்லை.
ஏன் பாவம் தூக்கத்துல இருந்து கனவு கண்டுறான் போல.
பிரிய லாவண்யா பம்பரா.
அதானே லாவண்யா முகத்துலயும் கேர்லி முகத்துலயும் ஒரு திருட்டுத்தனம் தெரியுதே. ஏய் என்ன உண்மையை சொல்லுங்க.
நீங்க பாரு, என்ன கதை?
சின்னதா ஒரு பழி வாங்கும் படலம்.
சின்னதா? எங்களுக்கு தெரியாம அப்படி என்ன பழிவாங்க படலாம்?
இல்ல, நேத்து சிவா வந்து சொன்னது வந்து பாயோட மண்ணுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. வார்னிங் கொடுத்து இவ திருப்பி அவர் பேரை டேமேஜ் பண்றாள், அவளை ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு அவளுக்கு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு தான் ஒரு பிளானை போட்டு சிவாவை தூக்கணும். பிளானை போட்டு உங்க கூடவே தான் இருந்தோம், அது கூட எப்படி பிளான் போட்டீங்க? காலையில குளிக்கும் போது போட்டு சாமி கும்பிட்டு வந்தோடனே எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம்.
இந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இதெல்லாம் பண்ணிட்டீங்க?
ஆ ஆமா.
சரி, என்ன பண்ணீங்க?
அவ எப்படியோ வந்தா வம்பு இழுப்பா, அதை வச்சு திருப்பி வம்பு இழுத்து அவளை பொழக்கிறது தான் பிளான்.
பாம்பு இழுத்தா?
ஆ, பாய இடிச்சிட்டா.
உன்னை இடிச்சாளா? எங்க இடிச்சா?
ஆமா, இடிச்சான கீழே விழுந்தாளா?
இல்ல இல்ல, பாய் அதுக்கேத்த மாதிரி தயாரா தான் இருந்தா.
இதுக்கு வரைக்கும் அடிப்படல இல்ல?
இல்ல இல்ல, அவ இடிக்க போறான்னு தெரிஞ்சு இவ கரெக்டா எஸ்கேப் ஆயிட்டா. ஆனா அந்த லூசுக்கு அது தெரியாது, அவளை இடிச்ச மாதிரி தான் அதுக்கு ஃபீல் ஆயிருக்கும்.
சும்மா தானே?
ஆமா, அவ எப்படி நான் என் பாய் ரிஸ்க்ல விட்டுருவேன், பயப்படாதீங்க நிஜமாதான். ஆனா ரைட்டு கையில இடிச்சிட்டான்னு சொல்லி பிரச்சனை பண்ணி பொழந்துட்டோம்.
பொழந்துட்டீங்க. ச்சே, இந்த கண்கொள்ளா காட்சி பார்க்க முடியாம போயிடுச்சு.
இன்னும் கூப்பிட்டு இருந்திருக்கலாம்ல, இன்னும் நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன்ல.
அந்த மாதிரி ஓவர் ஆக்ட் பண்ணி சொதப்பிடுவீங்கன்னு தான் உங்க யாரையும் கூப்பிடல.
ஏய் இதெல்லாம் ஓவரா இல்ல?
சும்மா தான், நீங்களும் ஓவர் ஆக்ட் பண்ணி சொதப்பிடுவீங்க.